ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஆருத்ரா தரிசனம் வரலாறு பத்தி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மறக்காம MYLAI Temples சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மார்கழி திருவாதிரை என்பது மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தோடு கூடிய பௌர்ணமியில் கடைபிடிக்கப்படும் வழிபாடாகும். இந்நாளிலேயே இறைவன் நடராஜ பெருமான் பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாத முனிவருக்கும் காட்சி தந்து நடனமாடி காண்பித்தார். அது மட்டுமின்றி இதே நாளில்தான் மாணிக்கவாசகரின் திருவெம்பாவை நிறைவுற்று அவர் ஈசனை தரிசித்தார். அதேபோல் இன்றுதான் ஈசன் தேவலோகப் பசுவான காமதேனுவுக்கும் தரிசனம் தந்து அருள் புரிந்ததாக ஐதீகம். இந்நாளிலேயே பார்வதி தேவியின் தவத்தில் மகிழ்ந்து அவரை மணக்க சிவபெருமான் சம்மதம் கூறிய நாளாகக் கருதி இன்று கன்னிப் பெண்கள் தங்களுக்கும் நல்ல கணவன் கிடைக்க வேண்டி வழிபடுகின்றனர். திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நட்சத்திரமாகும். மார்கழி மாதம் என்பதே சிறப்பான மாதம்தான். மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை இன்னும் சிறப்பு சேர்ப்பதாகும். ஆருத்ரா தரிசனம். மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திரத்தில் சிவன் கோயில்களில் நடைபெறும் ஆருத்ரா தரிசனம் பன்மடங்கு பலன்களையும் நலன்களையும் வளங்களையும் வாரி வழங்கும் வழிபாடாகும். நடராஜரின் ஆருத்ரா தரிசனம் அவரது ஐந்தொழில்களான படைத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல், காத்தல் ஆகியவற்றை உணர்த்துவதாக அமையும் பொருட்டே நடத்தப்பட்டு வருகிறது. ஒரு சமயம் மகாவிஷ்ணு பாற்கடலில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருந்த போது மகாவிஷ்ணுவின் பாதங்களில் அமர்ந்து தனது சேவையை செய்து கொண்டிருந்தார் மகாலட்சுமி தாயார். கண்களை மூடியபடி இருந்த திருமால் திடீரென்று ஆஹா, அற்புதம், அற்புதமான காட்சி என்று மனமுருகி சத்தம் போட்டார். அவரது இந்த நிலையைக் கண்டு ஆதிசேஷனும் மகாலட்சுமி தாயாரும் ஒன்றும் புரியாமல் திகைத்தனர். கண் விழித்துப் பார்த்த மகாவிஷ்ணுவிடம் தங்களின் சந்தேகத்தை ஆதிசேஷனும் மகாலட்சுமியும் கேட்டனர். சிவபெருமான் ஆடிய ஆனந்தத் தாண்டவத்தை என்னுடைய ஞானக்கண்ணால் பார்த்தேன். அதைக் கண்டு மெய் சிலிர்த்ததால் தான் அவ்வாறு கூறினேன் என்றார் மகாவிஷ்ணு. மேலும் அவர் சிவபெருமானின் ஆனந்தத் தாண்டவத்தை பற்றி சொல்லச் சொல்ல ஆதிசேஷனுக்கும் கூட உடல் சிலிர்த்தது. ஆதிசேஷனின் பரவசத்தை கண்ணுற்ற மகாவிஷ்ணு, ஆதிசேஷா, உனது ஆசை எனக்கு புரிகிறது. நீயும் சிவபெருமானின் ஆனந்தத் தாண்டவத்தை பார்க்க வேண்டுமானால் பூவுலகில் பிறந்து தவம் இருக்க வேண்டும். அப்போது அந்த அற்புத நடனத்தை நீயும் காணலாம். இப்போதே புறப்பட்டு போய் வா என்று கூறி விடை கொடுத்தார் மகாவிஷ்ணு.
ஆதிசேஷனும் பூலோகத்தில் பதஞ்சலி முனிவராக அவதரித்தார். அவரது உடல் இடுப்பு வரை மனித உடலும் இடுப்புக்கு கீழே பாம்புத் தோற்றமும் கொண்டதாக இருந்தது. பதஞ்சலி முனிவர் பல காலம் தவமிருந்து வந்ததன் காரணமாக ஒரு நாள் திருவாதிரை தினத்தன்று சிதம்பரத்தில் தம் திருநடனக் காட்சியை சிவபெருமான் பதஞ்சலி முனிவருக்குக் காட்டி அருளினார். அந்த தினமே ஆருத்ரா தரிசனம் ஆகும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ளது பழமையான திரு உத்திரகோசமங்கை என்று அழைக்கப்படும் சிவன் கோவில். இங்கு மங்களநாதர் மற்றும் மங்களேஸ்வரி அம்மன் அருள்பாலிக்கின்றனர். பார்வதி தேவிக்கு சிவன் வேதங்களை உபதேசித்ததால் இந்த கோவிலுக்கு இந்த பெயர் அமைந்தது. மேலும் இந்த கோவிலில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான இலந்தை மரம் உள்ளது. உத்திரகோசமங்கை மண்ணை மிதித்தால் முக்தி கிடைக்கும் என்ற நம்பிக்கை பக்தர்களிடையே உள்ளது. இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டால் முற்பிறவி பாவங்கள், சாப விமோசனங்கள், ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. இது உலகின் முதல் சிவன் கோவில் எனவும் இங்குள்ள ஐந்தரை அடி உயர நடராஜர் திருமேனி மரகதத்தால் ஆனது என்றும் கூறப்படுகிறது. இந்த நடராஜர் மரகத திருமேனியுடன் ஆண்டு முழுவதும் சந்தனக்காப்பில் காட்சியளிக்கிறார். இந்த மரகத பச்சை திருமேனியை மார்கழி மாதம் நடைபெறும் ஆருத்ரா தரிசனத்தின் போது மட்டுமே காண முடியும். திரு உத்தரகோசமங்கை கோவிலில் ஆண்டுக்கு ஒரு நாள் மட்டுமே மரகத நடராஜர் சன்னதி திறந்து பக்தர்கள் மரகத நடராஜரை தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என்பதால் தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலங்களில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு செய்ய வருவார்கள். எல்லாம் வல்ல பெருமானை கண்டு தரிசித்து இன்புற்று வாழ வேண்டுகின்றோம்.